செவந்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் காடு லெசன் இயல் இரண்டு விலங்குலகம் பார்க்கலாம் வாங்க. ஆசிய யானைகள் ஆண் பெண் வேறுபடுத்துவது தந்தம். தமிழகத்தில் புலி காப்பகம் அமைந்துள்ள இடம் முண்டந்துறை. காட்டாறு என்னும் சொல் பிரித்து எழுத கிடைப்பது காடு கூட்டல் ஆறு, ஆப்ஷன் ஆ. அனைத்துண்ணி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அனைத்து கூட்டல் உண்ணி. நேரமாகி என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது நேரமாகி. வேட்டை பிளஸ் ஆடிய என்பதனை சேர்த்து கிடைக்கும் சொல் வேட்டையாடிய. கொடுத்த இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட் ஒன்றாவது காட்டின் பலத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு புலி. யானை கூட்டத்திற்கு ஒரு டேஷ் யானை தலைமை தாங்கும். பெண் யானை தலைமை தாங்கும். கரடிகளை தேனீகளிடமிருந்து காப்பது அதன் முடி. காடு வரையறு பேஜ் நம்பர் முப்பத்தி மூணு. மனித முயற்சியின்றி வளர்ந்த செடிகள், கொடிகள், புல் புதர்கள், பூச்சியினங்கள், பறவைகள், விலங்குகள் போன்ற பல்வேறு வாழ்விடங்கள் காடு இக்காடாகும். இடையிடையே காட்டாறுகளும் இருக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் யானைகள் மனிதர்களை ஏன் தாக்குகின்றன? செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் பேஜ் நம்பர் முப்பத்தி நாலு. பேஜ் நம்பர் முப்பத்தி நாலு யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவதில்லை. அவர்கள் வழித்தடங்களில் குறுக்கிடும் போது மனிதர்களை தாக்குகிறது. அதுக்கப்புறம் கரடி ஏன் அனைத்துண்ணி என அழைக்கப்படுகிறது? அதே முப்பத்தி நாலு பேஜ் நம்பரில் கீழே வனவர்னு இருக்கும் பாருங்க. கரடி ஓர் அனைத்துண்ணி. பனை பழங்கள், தேன் போன்ற உண்ணும். மரங்கள் மரம் ஏறும், உதிர்ந்த மலர்கள் உண்ணும், பூச்சிகள், பூச்சிகள் ஆகியவற்றை உண்ணும். கரையான் அதற்கு மிகவும் பிடிக்கும் உணவு. மானின் வகைகள் சிலவற்றை சொல்லுங்க. இங்கே முப்பத்தேழுங்குதா, அதுக்கு பக்கத்துலேயே முப்பத்தி ஆறுன்னு இருக்க பாருங்க. அங்கே ஆதினி இவை புள்ளிமான், புள்ளிமான், சறுக்கு மான், மிலான் மான், வெளிமான் என பல மான் வகைகள் உள்ளன. அப்படி அதுன்ற வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அவ்வளோதான். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். பார்ட் டூவில் பார்க்கலாம். பாய் பாய் ஜுஜுபீஸ்.